Nanjappa நகருக்கு வடக்க தோட்டங்க இது. இங்கே நான் இங்கே வாழை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது போக மாடு ஆடு இதெல்லாம் வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. பதினாறாந்தேதி night நம்ம மாடு ஒன்று கயிறு அறுத்து பக்கத்து தோட்டத்துக்கு தாண்டி இதாக போச்சு. அப்புறம் போனோம், கண்ணுக்கு சிக்கலை. மறுபடியும் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். சரி இருட்டிருச்சுன்ட்டு. காலையில் பார்த்தா பக்கத்து தோட்டத்து இதில் சிறுத்தை அடித்து மாடு இதாகி கிடந்தது. அப்புறம் காலையில் forest இதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணோம். அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் என்னென்னு எழுதிட்டு போயிருக்காங்க. அப்புறம் எல்லோரும் வந்தாங்க, எம்எல்ஏ எல்லாம் வந்தாங்க. அதுக்கு உண்டான இது இது பண்ணுறேன்னாங்க. இப்போ இன்னும் எதுவும் இது பண்ணல. இப்போ வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த சைடு வந்தது இல்லைங்க. இப்போ வந்து மாட்டை இது பண்ணிடுச்சு. இன்னும் இங்கே பக்கத்தாடி ஆளுக குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்க. தோட்டத்தில் ஒவ்வொருத்தரும் எல்லாம் night காவலுக்கு எல்லாம் வெளியே தான் படுத்திருப்பாங்க. பன்னி மான் இது தொல்லை இருக்கிறங்காட்டிக்கு எல்லாம் நான் நைட்டில் எந்திரிச்சு போவோம் வருவோம். இப்போ இதே மனுஷனை அடித்தாலும் என்ன பண்ணுறதுன்னு இங்கே இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. நான் பத்து மாடு வச்சுருக்குறேங்க, பத்து ஆடு இருக்குது. இப்போ ஒரு நாலு மாடு சினையாக இருந்துச்சுன்னா நாலு மாடு பால் கறக்கும். இப்போ அடுத்த ஈத்துக்கு இது மூணு மாதம் சினையாக இருக்குது. இப்போ எனக்கு வந்து இந்த மாடு இதாச்சுன்னா எனக்கு அதுக்கு வருமானத்துக்கு எந்த ஒரு இது இல்லை. என்ன பண்ணுறதுங்கிற ஒரு இதில் தான் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் இந்த மாட்டை நம்பி தான் பொழப்புத்தனம். விவசாய இது எங்களுக்கு அவ்வளோக்கு இது இது இல்லை. மழை இதில் காற்றுல எல்லாம் வாழையெல்லாம் கொஞ்சம் இதாகுது. அந்த இதில் நாங்கள் இருக்கும்போது எதை எங்களுக்கு வருமானம் கொடுக்கறது இந்த மாடு இதுதான். அதே இப்படி இதாகும்போது எங்களுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது ஒரு இதாகவே இருக்குது, கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மாடை வ வளர்த்தி நம்ம கன்று போடும்போது இந்த மாடை வெளியே போய் வாங்கினா அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபாய் ஆகுங்க. இப்போ இந்த இதில் இப்போ எனக்கு இப்போ இன்னொரு ம ஏழு மாதம் இதாக இருந்தால் எனக்கு அந்த மாடு இதாக இருக்கும். இப்போ அந்த இதில் நான் போய் என்ன பண்ணுறதுங்கிற ஒரு இது. இப்போ அடுத்த மாடு நான் வாங்கிறதுனால எனக்கு அந்த பணம் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ அவங்க என்ன இது இழப்பீடாக எனக்கு இது பண்ணுறாங்கன்னு தெரியாது. எனக்கு இழப்பீடு தரேன்னு இருக்காங்க. அந்த மாட்டுக்கு உண்டான இது இழப்பீடு கு கொடுத்துட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
இது வந்து கே மேட்டுப்பாளையம் தாலுக்காவில் கெம்மாரம்பாளையம் கிராமத்தில் நஞ்சப்ப நகர் ஊரில் நடந்திருக்கு. பக்கத்தில் இது மலைக்கு அஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வித்தியாசம் இருக்குது. ரெண்டு பக்கம் மலை இருக்குன்னா ரெண்டு பக்கமும் அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. இது வரைக்கும் சம்பவம்லாம் அந்த மலை ஓரத்தில் தான் நடக்கும், எல்லையில் தான் நடக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நடு நடுப்பகுதியில் நடந்திருக்குது. அப்போ இதுக்கு காரணம் வந்து எல்லா வனவிலங்குகளும் அபரிமிதமாக பெருகி எல்லா பக்கம் பரவிட்டு இருக்கிறது ஒரு காரணம். இப்போ இதனுடைய காட்டுப்பன்னியும் மானும் வந்து இதனுடைய உணவு. இப்போ அதெல்லாம் அபரிமிதமாக பெருகி எல்லா பகுதிக்கும் பரவிடுச்சு. இப்போ அது பரவும்போது அது அதனுடைய உணவை தேடி இது இது பின்னாலே வரும்போது எல்லா பகுதிக்கும் வந்துடுது. ஆகவே இதை வந்து இதுக்கு பிரச்சனை அடிப்படை காரணமே வனவிலங்குகளின் எண்ணிக்கை அபரிமிதம் பெருகி உள்ளே வந்தது தான் காரணம். இதனுடைய உணவுகளான காட்டுப்பன்னியும் மான் பிரச்சனையும் உடனடியாக தீர்வு காணணும். அப்போ தான் சிறுத்தை பிரச்சனை தீர்வு காண முடியும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு இந்த சிறுத்தையை வந்து கண்டிப்பாக பிடிச்சாகணும். ஏன்னா இது மக்கள் வசிக்கிற பகுதி பகுதிக்கே வந்துருச்சு. இப்போ எல்லா மக்களும் இப்போ ரொம்ப பயந்துட்டு இருக்கிறாங்க. நைட்டில் தூங்க பக்க தோட்டத்துக்கு தூங்க முடியாமல் இருக்கிறான். கால்நடைகளை காப்பாற்றணும், நாயை காப்பாற்றணும், குழந்தைகளை காப்பாற்றணும். ஏன்னா அது ஏமாந்த குழந்தைகளை பிடிச்சாச்சுன்னா அதே பழ பழக்கமாயிரும். ஆகவே வந்து இது உடனடியாக அரசாங்கம் வந்து இப்போ வனத்துறை வந்து சிறுத்தையை பிடிச்சாகணும். பிடிச்சி இது தூரமாக கொண்டு வெகு தொலைவில் கொண்டு விடணும். அப்போ இவருக்கு வந்து இன்றைக்கி பெரிய பெ இழப்பு இது. இப்போ அதை நம்பி தான் ஒரு குடும்பம் போய் விவசாயமெல்லாம் இன்றைக்கி லாபகரமாக இல்லை. ஏதோ கால்நடையை வளர்த்து பால் கறக்கிறது, அது விற்று, அது கண் போட்டு விற்று காசை சம்பாதிக்கிறது இன்றைக்கி அவங்க குடும்பம் ஓடிட்டு இருக்குது. உடனடியாக அந்த மாட்டுக்கான உரிய தொகையை வனத்துறை கொடுக்கணும்னு விவசாய சங்க சார்பாக கேட்டுக்கிறோம்.
இதுகுறித்து karamadai வனச்சரகர் ஜோசப் ஸ்டாலின் கூறியதாவது: இந்த சம்பவம் நடந்த இடத்தில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அதில் இன்னும் எந்த வனவிலங்கு என்று பதிவாகவில்லை. அதன் அருகில் உள்ள இடங்களில் புல்தரையாய் இருப்பதால் கால் தடம் பதிவும் தென்படவில்லை. கால்நடையின் பிரேத பரிசோதனை சான்றிதழ் மருத்துவரிடமிருந்து இன்னும் கிடைக்கவில்லை. பிரேத பரிசோதனை சான்றிதழ் மற்றும் தொடர்ச்சியான கண்காணிப்பில் வனவிலங்கு என உறுதி செய்யப்பட்டால் அதற்கான நிவாரணம் உடனடியாக வழங்கப்படும் என்றார்.